உதயநிதியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் stalin அவர்கள், வந்து முடிவு பண்ணிட்டார். மத்திய அரசாங்கமும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, ஆகஸ்ட்லேயோ ஏதோ கொடுத்துட்டாங்க. இன்னும் 10-15 நாள் இருக்குது, அதுக்குள்ளே போகணும். ஆனால் சீனியர் தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு அனுபவம் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு முதலமைச்சர் கொடுத்துட்டு போகாதீங்க, நாடு கெட்டு போகும். இப்போ மட்டும் நாடு என்ன கெடாமையாக இருக்குது? இப்போ தான் எல்லாமே குட்டிச்சோறு ஆயிடுச்சே. உதயநிதியை பண்ணுறதுனால என்ன வரும்? அப்போ கருணாநிதி அவர்கள்லாம் சக்கரை நாற்காலியில் இருந்துகிட்டே முதலமைச்சர் 5 வருஷம் இருந்து ஆட்சியை நடத்தினார், அது தானாக நடக்கும் ஆட்சி. இப்போ ஒரு stalin உக்கு தான் ஒன்றும் தெரியல, ஆட்சி நடக்குதா இல்லையா? நடக்குது. அது மாதிரி உதயநிதியை நீங்கள் தூக்கி வச்சாலும் அதிகாரிகள் இருக்காங்க, ஆட்சியை நடத்திடுவாங்க. அதனால் சீனியருங்க பயப்படாதீங்க. உதயநிதியை வச்சு ஓட்டு நீங்கள் யார் ஒரு பொம்மையை தூக்கி வச்சாலுமே, இப்போ ராமர் காலத்தில் வந்து பரதன் ராமரோட செருப்பை வச்சுக்கிட்டு ஆட்சி செஞ்சார். செருப்பு போய் என்னத்தை ஆட்சி செய்யும்? ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்டையும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்டையும் செருப்பாக போய் பேசும். அது ஒரு பேருக்கு வச்சுக்கிறது. அது மாதிரி உதயநிதி ஒரு பேருக்கு வச்சுக்கிற வேண்டியது. ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கெல்லாம் இஷ்டத்துக்கு அவங்களும் நல்லா கொள்ளையடிச்சிட்டு உங்களுக்கும் நம்ம ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் உதயநிதியை போடுறதுல ஒன்றும் இது இல்லை. அவருக்கு இப்போ என்ன கோபம்னா, பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கலைன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு, அத்தையும் சொல்கிறாங்க, கனிமொழி அத்தை கனிமொழி சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து பங்கு கொடுக்கல, நாங்கள் இவ்வளோ வரி கட்டுறோன்னு. அப்பா என்ன சொல்கிறாரு, பழி வாங்கக்கூடாது, நீங்கள் எதிர்கட்சிகள்லாம் நீங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் சமமாக பாதிக்கணும். நான் தமிழ்நாட்டில் அப்படி தான் பாதிப்பேன், ஓட்டு போடாதவங்களை ஒரு வழி பண்ணுவேன், எடப்பாடி எதிர்கட்சிகள்லாம் ஒரு வழி தான் பண்ணுவேன், நான் அப்படி தான் பண்ணுவேன், ஆனால் நீங்கள் வந்து அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் உதயநிதி என்ன சொல்கிறாரு, அவருக்கு அவலை விளையாட்டு இதுக்கு வந்து 20 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்களாம், இவங்களுக்கெல்லாம் 400 கோடி ஒதுக்கியிருக்காங்களாம். யூபி குஜராத்தில் கொள்ளையடிக்காதவன் இருக்கான், யோகி இருக்கார் இதில் யூபியில். அவருடைய பேலன்ஸை பேங்க் பேலன்ஸை போய் பாருங்கள் உதயநிதி, உங்கள் பேங்க் பேலன்ஸையும் காமிங்க, யோகியோடெல்லாம் நீங்கள் போட்டி போடலாமா? அதனால் அவரை நம்பி 400 கோடி கொடுக்குறாங்க. குஜராத்திலே நல்ல மனிதர் இருக்கார், 400 கோடி கொடுக்குறாங்க. இங்கேயே 60 கோடி கொடுக்குறாங்கன்னா பாதியை நீங்கள் காலி பண்ணிடுவீங்களே. எவ்வளோ பெரிய இதெல்லாம் நாங்கள் நடத்தினோம், ஒலிம்பிக் இது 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 வந்து செஸ்ஸு தான் நாங்கள் இது பண்ணோம், அதனால் இது அதுக்கடுத்தது ஹாக்கி இதெல்லாம் நாங்கள் நடத்தினோம், சர்வதேச விளையாட்டெல்லாம் நாங்கள் நடத்தினோம், எங்களுக்கு 20 கோடி கொடுத்துருக்கீங்களே அப்படிங்கிறாரு. நடத்தினது நடத்தாமல் விட்டதை சொல்லுங்கள். கார் பந்தயத்துக்கு ஏற்பாடு பண்ணி ஏன் நிறுத்துனீங்க? ஹைகோர்ட்டு 2 வருஷத்துக்கு நீ இந்த பந்தயத்தை நடக்க வைக்கக்கூடாதுன்னு வச்சாங்களே, என்ன காரணம்? கார் பந்தயத்தை போய் இடுங்காடு கோட்டையில் இருக்கக்கூடிய கார் பந்தய மைதானத்தில் வைக்காமல் சென்னையில் இருக்கக்கூடிய ரோடுகளில் வச்சிங்கன்னா எப்படி நடத்த முடியுமா? அப்போ நீங்கள் ஒழுங்காக நடத்துகிறீங்களா? உங்கள் கையில் 400 கோடி கொடுக்குறதுக்கு செஸ் ஒலிம்பியாடு வச்சிங்க. ஒரு சினிமா நடிகை, அவருடைய கணவர், அவருக்கு அவர் கையில் வந்து படப்பிடிப்பு படத்தை எடுக்கிற அந்த வீடியோ எடுக்கிற அத்தனை இதையும் அவர் கையில் கொடுத்தீங்க. அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட கொடுத்தா தான் ஒழுங்காக நடத்துகிறீங்க, எல்லாத்துலேயும் சர்ச்சைகள் வருது. அதனால தான் வந்து உங்கள் மத்திய அரசாங்கம் உங்களுக்கு அதிக பணம் கொடுத்தா வீணடித்து விடுவீர்கள்னு தான் வெறும் 20 கோடியை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற கருத்தையும் உதயநிதி சம்பந்தப்பட்ட கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது பழனி முருகனுக்கு மாநாட்டில், பழனி முருகன் மாநாட்டில் stalin கலந்துக்கிறார். அதுதான் பெரிய செய்தி. கடவுளுக்கு வந்து பழனி முருகனுக்கு உற்சவம் பண்ணுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லா கோயிலும் திருப்பதிக்கு கூட, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு மாநாடு நடத்துனதாக எனக்கு ஞாபகம் இல்லை. வேறு எங்கே திருச்செந்தூருக்கு கூட மாநாடு நடத்துனதாக ஞாபகம் இல்லை. அரசியல்வாதி என்ன பண்ணுறான்? கடவுளை அரசியல்வாதியாக மாற்றிடுறான். முருகரை அரசியல்வாதியாக மாற்றி முருகருக்கு மாநாடு வைக்கிறான். அதில் ஒரு போய் கலந்துக்கிறாராம் stalin. எவ்வளவு கேவலப்படுத்துகிறாங்க பாருங்கள் கடவுளை. அதனால் ஏற்கனவே ஒவ்வொரு இதையும் ஏற்கனவே பாவம் அவர் வள்ளலார், அவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார். அவர் உருவ உள்ள எல்லா கோயில்களுக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வந்தவர் வள்ளலார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னார். ஏப்பா, நான் ஜோதி வடிவத்தில் கடவுளை பார்த்துட்டேன், அதனால் இந்த உருவத்தில் உருவ வழிபாடு பண்ணுறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, கடவுள் ஜோதிமயமானவன் அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் என்ன சொன்னார்? எல்லாருக்கும் பசியை தீருங்க, அதுதான் கடவுள் விரும்புகிறது அப்படின்னு சொன்னார். இவ்வளோ தான் சொன்னார். இந்த கூட்டம் என்ன பண்ணாங்க? வள்ளலாருக்கு விபூதியவே எடுத்துட்டான். வள்ளலாருக்கு விபூதி எடுத்துகிட்டு விபூதி இல்லாத போட்டு போட்டு இவர் எங்கள் ஈவேரா மாதிரியா, ஜோதி வடிவில் ஈவேரா இப்போ சாமி இல்லைன்னு சொன்னார். சாமியை செருப்பால் அடிச்சார். வள்ளுவர் இறைவன் ஜோதிமயமானவன், எல்லாருடைய பசியை தீருங்க, மக்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு பெரிய தத்துவத்தை சொன்னால ஈவேராவோட கொண்டு போய் போட்டாங்க. ஈவேரா எடைக்கு எடை ஏலக்காய் வாங்கினார். எங்கே போனாலும் பணம் இல்லாமல் போக மாட்டார். சில்லறை நாணயத்தை வந்து அவர் எடைக்கு எடை எடை போடுவாங்க. இப்படி இருந்தவரோட போய் வள்ளலார் செத்துட்டாங்க. இப்போ முருகரையும் கொண்டு வந்துட்டாங்க. முருகரை கொண்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டான்? முருகர் மாநாடு நடத்திடுவோம். இப்போ அண்ணாவுக்கு மாநாடு நடத்துவீங்க, ஈவேராவுக்கும் நடத்துவீங்க, அதென்ன இப்போ கடவுளுக்கு போய் நடத்துகிறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறது? ஹெச்ஆர்என்சி என் கையில் இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அதனால் அந்த மாநாட்டில் இவர் போய் கலந்துக்கிடுவாராம். எல்லாம் திமுக ரவுடிகள் பூரா வருவான் மாநாடுக்கு. சாமி கும்பிட்றவன் ஒருத்தன் வரமாட்டான். உணர்வுள்ள ஒரு முருக பக்தன் அதுக்கு போக மாட்டான். என்ன பண்ணுறது? இது மாதிரி பல அலங்கோலங்கள் நடக்குது. அதில் இதுவும் ஒரு அலங்கோலம்.